நேரத்தில் திரும்ப ஒரு பசி உணர்வு வருது, திரும்ப சாப்பிடணும்னு தோணுது. இது சில பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் அவர்கிட்ட விசாரிக்கிறப்போ அவர் சொன்ன தகவல் ரொம்ப உபயோகமாக இருந்தது. அது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA space VIBES. முதல் காரணமாக அவர் சொன்னது கிரெலின் அப்படிங்கிறது தான் நம்ம பசியை தூண்டக்கூடிய அமிலம் அப்படின்ட்டு. இரவு நேரத்தில் சரியான தூக்கம் தூங்கலைன்னா அந்த கிரெலின்ங்கிறது ஒன்று ஜாஸ்தி சுரக்கும், இல்லாட்டி சுரப்பி குறைவாக இருக்கும். அதனால் உங்களோட பசித்தன்மை ஜாஸ்தியாகும், சாப்பிட்டீங்கனாலுமே திரும்ப சாப்பிடணும்னு தோணும். இது முதல் காரணம். அதனால் தூக்கத்தை தயவு செய்து, அதுவும் இரவு தூக்கம், இரவு 9:30 10லேருந்து காலையில் 5 வரைக்கும் நல்லா ஆழ்ந்த உறக்கம் இருக்கணும் அப்படின்னாரு. ரெண்டாவது பாயிண்ட் அவர் சொன்னது இருந்து, நாம் அந்த துரித உணவுகள் சாப்பிட்றோம் இல்லையா, அதில் நிறையா எண்ணெய் சத் இருக்கும், எண்ணெய் பதார்த்தம் அது. அதுவும் இல்லாமல் டீப் ஃப்ரைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பண்ணி நம்ம சாப்பிட்றதுனால அதுலேயுமே நம்ம உடல் வந்து செரிமானம் சரியாக இருக்காததுனால ஒரு நிறைவான தன்மை இல்லாமல் திரும்ப சாப்பிடணும்னு உங்கள் மனசுக்கு படும் அப்படின்னு சொன்னார். மூணாவது விஷயம், நாம் ஸ்ட்ரெஸ் வருது அப்படின்ட்டு சில மாத்திரைகள் எடுக்கிறோம் இல்லையா, அந்த மனசை சாந்தப்படுத்துறதுக்காக சில மாத்திரைகள், அது வந்து உங்களோட பசித்தன்மையை கூட்டுற அந்த சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாத்திரைகள் இருக்கிறனால, அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு காரணமே அந்த ஹார்மோன் வந்து ஜாஸ்தி சுரக்கிறனால அவங்களுக்கு பசித்தன்மை ஜாஸ்தி ஆகும் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஜாஸ்தி உடல் உழைப்பு இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டிவியை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, இல்லை மொபைலை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றப்போ சாப்பிட்றதோட அந்த முழுமை நமக்கு கிடைக்காததுனால மீண்டும் பசிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்து திரும்ப நாம் அதை சாப்பிட ஆரம்பிக்கிறோம். சில சமயத்தில் செரிமானம் சரியாக இல்லாட்டினாலையுமே நிறைவு ஒரு தீர்வு, நிறைவான ஒரு ஃபீல் வராதனால திரும்ப திரும்ப நம்ம சாப்பிடணும்னு யோசிக்கிறோம். அதனால சாப்பிட்றது ஜாஸ்தியாகுது, இதனால உடல் பருமன் வருது அப்படின்ட்டு அந்த கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் நமக்கு விளக்கினார். அவர் சொன்ன அழகான ஒரு தீர்வு இதுக்கு என்னன்னா, பசிச்சு சாப்பிடுங்க, இல்லை நேரத்துக்கு சரியா பசியை வர வச்சு சாப்பிடுங்க. நம்ம வயிற்றோட அளவு இவ்வளோதான் இருக்குது அப்படின்னாரு. அப்போது இதில் பாதி பகுதி தான் நம்ம சாப்பாடு சாப்பிடணும், இதில் 1/4, அதாவது கால் பகுதி வந்து நீர் இருக்கணும், பாக்கி கால் பகுதி காலியாக இருக்கணும் அப்படின்னாரு. ஆனால் நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் பாருங்க. அதுலேயுமே அவர் இன்னொரு பாயிண்ட் என்ன சொன்னார்னா, கார்போஹைட்ரேட் ஜாஸ்தி இருக்கிறது மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கணும், அதே மாதிரி ப்ரோட்டீனும் இருக்கிற உணவுகள் நீங்கள் இங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா உடலுக்கு நல்லது அப்படின்னாரு. ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி எதில் இருக்குது? நமக்கு இருக்கவே இருக்குங்க மில்லட்ஸ் எல்லாமே இல்லையா, சிறுதானியங்கள். அதை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கனாலே ஆரோக்கியமாக இருக்க முடியுமே. முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye bye.